என்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணுறாங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை ஓகே ப்ரோ விஜய் சரி சார் நீங்கள் இந்த வர்ணம் படத்தை பற்றி பேசுனீங்க அவர் ஹெல்ப் பண்ணாருன்னு அது வந்து எப்பவுமோ அந்த படம் நடுவில் பக்கத்து காலத்து சொன்னீங்க நன்றி கபில் சொன்னீங்க அதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு தயாரிப்பாளருக்கு நடிகர்களுக்கு கேமராமேனுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்துருப்பீங்க அவங்களாம் நன்றியோடு இருப்பாங்களா அவங்க அப்படி இல்லாமல் இருக்கும்போது உங்கள் மனநிலை எப்படி ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூல் நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கோ நீங்கள் என்ன நினைக்கிறது கேட்டாங்க சரியாக தெரிஞ்சால் நல்லா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க அதே தான் இது மற்றபடி சார் இப்போ யாருக்காவது எதையாவது இப்போ இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணார்னு வச்சுக்கோங்கண்ணா இவன் நாளைக்கு வந்துடும் இவன் வச்சு படம் நினச்சி பண்ணுறது அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதுவும் அதை அவர் செஞ்சார் வழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறது அவள் இது பண்ணல ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாசம் இருக்குது நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணால் பண்ணலாம் ஆரம்பத்தொடர் பண்ணல என் தொழிலுக்கு சரியும் படுற இந்த கதை நல்லா இருக்குது இது சரியாக பண்ணுவான்னு நினச்சி ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசில் வச்சு தான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு ஒழிய இது கிடையாது ஸோ பட் ஆனால் எனக்கு அன்னைக்கு தேதிக்கு அந்த வேலை எவ்வளவு பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம அப்படிங்கிற ஒரு ஒரு ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல காலம் சரியா கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்க இங்க இருக்குறீங்க ஓகே இதுக்கு இந்த சீட்டு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமா இருக்கலாம் நம்மளுக்கு நீங்களோ நானும் இங்க இருக்க எல்லாருமே வந்து சாதாரணம் போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவருக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணுது மெய்யழகன் படத்தோட கதையை போல தான் அரவிந்த் சாமி ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதுல ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசாத்தோச்சு கட்டத்தில் அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிள் வச்சு வாழ்க்கையில் முன்னேறிப்பா அப்படின்னு கொடுக்கல பட் அந்த சைக்கிள் வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போலதான் பெருகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செயனால கிடைக்கிறத வச்சு நம்ம விட வளங்க தான் பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னமும் அது இருக்குது அது உள்ளே இருக்குது அது இன்னமும் என்னை வந்து உயிர் உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி நன்றி கடன்பட்டுருக்குன்னு என்ன இன்னொரு நடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகளை வரலாம் நெசண்டை சண்டைகள் வரலாம் அது வேறொரு சம்பத்தினால் நிகழ்வது நான் துபாரை வளர்க்கும் போது என்னோடய பாஸ் ஒரு சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பற்றின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நினைக்கிறேன் இந்த மாதிரி மிஸ் எல்லாம் சண்டை என்னவெல்லாம் பட் ஆனால் அவரால் நான் பெற்ற படம் என் வாழ்க்கை நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியாது ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்கிறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளாக அவர் பார்க்கறாரு ஓகே இந்த வேலை இவர் செய்யணும்னு சொல்கிறாங்க ஸோ அப்படி தான் பார்க்கலாம் சார் உங்களுக்கு தான் கேள்வி இது வரைக்கும் இல்லை உங்களுக்கு தான்

சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோ நிற்கும் என் கண்ணு வந்து ட்ரை ஆயிடுச்சு சார் அப்புறம் வந்து அதனால இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஐட்ராப் சார் அது என்ன பேர் சொல்லுவாங்கடா லூப்ரிகன்ஸ் தேவை சொல்லுவாங்க அதனால அது போட வேண்டியதாக சார் இப்பயும் பரிசுக்கு வரும்போது ரெண்டு மணி நேரம் பட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆயிடுது அதனால தான் சார் வேற மற்றபடி

ரொம்ப நேர்மையாக படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் இதுக்கு அவரோட போட்டி போடும் ரசிகனா இருந்துட்டு போயிடுறாங்க அவருக்கு ஒரு சகோதரனாக இருக்கேன் தம்பியா இருக்கிறேன் என்னை கண்ணம்மானு செல்லமாக கூப்பிடுவாருல ஸோ அப்படியே இருந்துட்டு போகிறேன் நான் எதுக்கு அவரோட போட்டி நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசித்து கண்ணமான என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசிய சார் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் சமுதிரமணி சார் சொன்னார்ல அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையாக ரொம்ப நேர்மையாக நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவர் அது பேசுறதுக்கு முன்ன பண்ண புரிஞ்சிக்கப்படலாம் ஒழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசணு என்னமே இருக்காது ஏன்னா தன்னுடைய படம் இப்போ இங்கே வரோம் இங்கே உட்காந்து பேசணும்னா என்னென்னா எங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் தான் எங்களோட படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்குது நாங்கள் பேசுகிறோம் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் படத்தை இங்கேருந்து போய் மணிகண்டன் போய் பார்த்து உட்காந்து சந்தித்து அதை பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்குது போது அற்புதமான மனிதர் நான் சந்தித்தது சார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வியில மூணு கேள்வி நான் தான் என்னன்னா ஃபர்ஸ்ட் இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது அது மியூசிக் டைரக்டர்ல பக்கத்தில் உட்காந்து நீங்க வேலை அவர் பிரமாணமான மியூசிக் டைரக்டர் அது விஜய் சார் சொன்னாரு ஆனால் நீங்க உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா படத்துலேயும் வேற பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது ஒரு படத்துல வில்லன் நல்லா இருந்தால்தான் ஹீரோ டெப்தா காமிக்க முடியாது அதனால தான் அவினாஷும் பப்ளும் தேடி பிடிச்சு போட்டிருக்கீங்களா அது ஒரு கேள்வி இது எல்லாத்துக்கும் பண்ணா பத்து ஐஸ்டன்ட மேடையில் நிறுத்துறீங்க இப்ப எல்லாம் நாலு ஐஸ்டன் வச்சிருந்தால ரெண்டு லேடி ஐஸ்டன் வச்சுக்கிறாங்க நம்ம டேரக்டருங்க நீங்க ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா திரும்பி நீங்க தான் ப்ரொடியூசரும் கூட மூணு கேள்விக்கும் பதில் சொல்லுங்க நன்றி மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு நாள் நிறைய பாட்டு போட்டோம் சார் இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபஸ்ட்டு போடவே இல்லை சார் ஒரு பாட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார் அந்த மாண்டாஜு மாட்டாஜ் தான் ஃபுல்லாக அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையிலேயும் இன்னொரு பாட்டு கையில் இருந்தது சார் இப்போ அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவத்தின்னு அவங்க வந்துருந்தாங்க அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டாலும் அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதுன தான் சார் உருவது உருவது ஸோ அது அவர் பண்ணது தான் ஆனால் நான் கொஞ்சம் ஸோ இந்த மாதிரி தான் அதோட ப்ராசஸ் ஸோ அது ஒன்று ரெண்டாவது நசு சொன்னீங்க இல்லை சார் யாரும் இல்லை சார் ஓடிட்டாங்க போய் நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பசங்கன்னா கொஞ்சம் தாங்குறாங்க சார் அது அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அதுக்கப்புறம் ரொம்ப வேலை நான் ரொம்ப வேலை வாங்குறேன் ரொம்ப இது பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சார் படம் நான் வேற சார் வில்ல ஆமா நீங்க தப்புதான் இது ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க வந்து மலேசியன் டீம் இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸுன்னு சொல்லி அவங்க ஒரு சைனீஸ் ஸ்டண்ட் மாஸ்டர் இன்னொரு வந்து தினி தினேஷ் தினேஷ் உப்ராயின் அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட்டு பண்ணார் நான் உண்மையிலே சொல்லி ரொம்ப மை பேட் என்னோடய தப்பு தான் ஏன்னா அந்த ஃபைட்டு வந்து தினேஷ் பண்ண ஃபைட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி கொரியோகிராஃபி இன்னொன்று மாஸ்டர் ஒரு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அண்ட் மீண்டும் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் ஒரு பெரிய நன்றி காஸ்ட் அண்ட் பெரிய

உங்களை சந்திக்க வருது பேர் அன்பு தானே சார் அதை ரிசீவ் பண்ணுறது ஒன்றும் இல்லை சார் நல்லா எப்பயுமே அது சந்தோஷம் சார் ஏன்னா இல்லை சார் மலேசியாலேன்னு சொன்னால் மலேசியாவில் படத்தை பண்ண படத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம் சார் நான் நான் சொல்கிறேன் சார் ஏன்னா மலேசியா பற்றி அவங்க கேட்டாங்க சார் அதனால் அதை பற்றி சொல்லுங்கள் சார் சார் நான் தப்பாக சார் நான் சாதனைன்னு ஒரு விஷயத்தை நம்புறதில்ல சார் அது மட்டும் அது இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் எல்லாமே அவ்வளோ எனக்கு அது சுலபமாக இருந்ததில்லை சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறது இப்போ சார் டயர் சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ அப்போ யோகிபாபோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போது நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோன்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோட யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறேன் வச்சுக்கோங்க டேரக்ட் ஒன்மோர்னு சொன்னா பெசாம போய் நான் நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா கூட சொல்ல முடியாது அதனால் நான் எப்படி நம்புறது நான் சிறப்பா பண்ணிட்டேன் என்கிட்ட இல்ல அப்புறம் இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னுடைய இயக்குநர் யார் வேணா இருக்கட்டும் அதுக்கப்புறம் அது நீங்களும் மக்களோ தான் நல்லா இருக்குன்னு இருக்கீங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணிருக்கோம் தெரியாத போது நாங்க எப்படி முடிவு எடுக்கிறது சாதனை சொன்னால எனக்கு அது தெரியல சார் ஓகே थैंक यू सर அது வந்து இப்போ அதை எப்படி நீங்க முடிவு பண்ணா அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேங்கறத நானே சொல்லிக்கிறது செல்ஃப் டு பாஸ் சார் வாங்க சார் சரி அதனால உங்க அத்தை அந்த உங்க அத்தை தெரு பண்ணுறோம் நன்றி थैंक यू थैंक यू